Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நாம ஜெயந்தி நாராயண் சார் பேலஸ் வாங்க சார். ஆன் பண்ணி on பண்ணி. Hi friends, hi friends, super. Hi friends, welcome back to our channel. Our channel name is UTO Space TV, Universal Temple Organization TV. நாம இன்னைக்கு ஜெயந்தி நாராயண் பேலஸ் வாங்கப்பா, இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 6,00,059ல நாம இன்னைக்கு பேலஸ்ல கிராண்ட் ஓப்பனிங். இன்னைக்கு மார்னிங், அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா இப்போ lunch is going right now. So இப்போ இந்த லஞ்சு, இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு, இவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இந்த இடத்துல இருக்குதுன்னா the main one of the main reason is food. பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி, இந்த லஞ்சும் சரி, it is too much of delicious extraordinary food. உங்கள் வீட்லேயும் விசேஷங்களில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு அறுசுவை உணவு நீங்கள் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா please contact National Catering Services. National Catering Services, Sri Kamakshi Amman துணை, நேஷனல் கேட்டரிங் சர்வீசஸ், NCSS. அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் கேட்டரிங் ஆர்டர் ஏற்றுக்கொள்ளப்படும். Number 5 Rathnakumar avenue, TTK Nagar, இரும்புலியூர், மேற்கு தாம்பரம், சென்னை 45. ஆனால் இவங்க நம்ம ஊர் தான்ப்பா, இரும்புலியூர்ல இருந்து தான் இந்த கேட்டரிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Contact number are Lion AS Murthy 9382223283.
ஏய் கம்முருங்க.
Second number 8015191886. Third number 6382168038. இந்த கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Here some of our friends are waiting for the YouTube. Yes, பேர் சொல்லுங்க. திரும்ப சொல்றேன், உங்க பேர் சொல்லுங்க. மோனிஷா, the most beautiful lady in the worldனா miss Monisha தான். அவ்வளோ ஒரு அழகா அவங்க, ஏன்னா அவங்க பக்கத்துல கூட I don't have that much of qualification to stand next to her. நான் அந்த அளவுக்கான ஒரு அழகு அவளுக்கு. இந்த ஹேர் ஸ்டைல் பாருங்க, அவ கம்மல் பாருங்க, அப்புறம் வந்து the way she is doing her work, it is extraordinary good. ஏன்னா அவங்க வேலையெல்லாம் she is too much of conscious. அதே சமயம் ஒரு தெரியாதவங்க கிட்ட கூட எவ்வளோ ஒரு சந்தோஷமா, அன்பா, நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி பழகுற ஒண்டர்ஃபுல் அந்த குணம் வந்து நம்ம மோனிஷா கிட்ட இருக்கு. ஆல் the best Monisha. உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினைக்கிறது நடக்கணும். உங்கள் ஃப்யூச்சர், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய ஏஜ், இது எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். Thank you so much for joining with us. இவங்க உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. அனிதா. இவங்க பேர் அனிதா. நீங்களும் இந்த கேட்டரிங் சர்வீசஸ் தான் இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த ஊர் நீங்கள்? பெரம்பூர்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. சரி, சந்தோஷம். உங்க பேர் சொல்லுங்கம்மா. அங்க நேரா பாருங்க. ரிஷிபாலா. மதுராந்தகத்துல இருந்து மேம், உங்க பேர் சொல்லுங்க. ஜீவிதா.
Why not?
Ma'am பேர் வந்து ஜீவிதா. வாங்க சார். மேம் பேர் வந்து ஜீவிதா. அப்படியே திரும்புப்பா. இங்க திரும்புப்பா. தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு. நேம் சொல்லுங்க. நேரா பாருங்க. பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க. ஓகே, அங்க பாருங்க சார். பேர் சொல்லுங்க. சரண்.
இவர் பேர் வந்து சரண்ராஜ்.
இங்க வாங்க. சார் பேர் வந்து சரண்ராஜ். உங்க பேர் சொல்லுங்க. வசந்த் ராஜ். உங்க பேர் சொல்லுங்க. ராஜதுரை. உங்க பேர் தமிழ், உங்க பேர் என்ன?
சந்தோஷ்குமார்.
சந்தோஷ்குமார். இவங்க எல்லாமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கேட்டரிங் சர்வீஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லாவே சூப்பரா இருக்குன்னா, here the people is contributing time and it is devoted to the work அப்படின்றது தான் முக்கியமான ஒரு காரணம். So those who are interested to have a delicious food, please contact. Once again, the name I will tell you, National Catering Services அப்படின்றது தான் கான்டாக்ட் நம்பர். இவங்களுடைய address, everything you will have in my description box in my YouTube channel, friends. Monisha, Jeevitha ma'am, இவங்க எல்லாருக்குமே நம்ம thank பண்ணுறோம் இந்த வீடியோவில் உங்களுக்காக அவங்க டைம் கொடுத்ததுக்காக. Thank you so much. God bless you all.
Okay, super, nice.